தமிழொலியின் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். யாழில் சிவசேனை போராட்டத்தில் குழப்பம், விரட்டி அடித்த போலீசார். அனைத்தையும் கக்கிய கெஹல்பத்ர பத்மே வெளியான அதிர்ச்சிகர வாக்குமூலம். அனுராவின் 6 அமைச்சர்கள் தொடர்பில் விசாரணை ஆரம்பம். அனுராவின் அமைச்சர்கள் விரைவில் சிறை செல்ல நேரிடும், உதய கம்பன்பில எச்சரிக்கை. எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்திற்கு ஏன் இவ்வளவு அஞ்சுகின்றன? ஒன்று சேர்ந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் கூட்டம், விமர்சித்த எம்பி. மஹிந்த, நாமல் மற்றும் சிரந்திக்கு எதிராக முறைப்பாடு. வீடொன்றுக்குள் 2 சடலங்கள் மீட்பு மற்றும் ஒருவரும் மர்மமான முறையில் மரணம். தென்னிலங்கையில் வைத்தியசாலைக்குள் நடந்த பரபரப்பு, வைத்தியர்களை சிறைப்பிடித்த உறவினர்கள். தொடர்பென விரிவான செய்திகள். யாழில் அமைந்துள்ள வடமாகாண கல்வி திணைக்களத்திற்கு முன்னால் சிவசேனை அமைப்பினரின் போராட்டத்தை குழப்ப வந்தவர்கள் போலீசாரால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாண கல்வியில் இடம்பெறும் முறைகேடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரை மாற்ற வேண்டும் என கோரியும் யாழ் முத்திரை சந்தையில் அமைந்துள்ள வடமாகாண கல்வி திணைக்களத்திற்கு முன்னால் சிவசேனை அமைப்பினரால் இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் கிளிநொச்சி சென்ட் தெரேசா பாடசாலைக்கு நியமிக்கப்பட்ட அதிபர் உரிய தகுதி நிலைகளுடன் காணப்படாத நிலையில் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அதேவேளை கிளிநொச்சியில் சில பாடசாலைகளுக்கு இன்னும் நிரந்தர அதிபர் நியமிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சென்ட் தெரேசா பாடசாலைக்கு மட்டும் அதிபர் ஓய்வு பெற்று 2 நாட்களில் உரிய தரத்தை பூர்த்தி செய்யாத அதிபரை நியமித்தமை தொடர்பில் தமது கண்டனங்களை தெரிவித்திருந்தனர். கிளிநொச்சியில் இருந்து கப்ரக வாகனத்தில் வருகை தந்த குழு ஒன்று தெரசா பாடசாலையின் அபிவிருத்தி சங்க பிரதிநிதிகள் என தங்களை அறிமுகப்படுத்தி சிவசேனை அமைப்பின் போராட்ட பந்தலுக்கு சென்று குழப்பம் விளைவித்தனர். தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள கெஹல்பத்ர பத்மே கொழும்பு துறைமுக காவல்துறையினரிடம் அழைத்து வரப்பட்டு மேற்கு வடக்கு குற்றப்பிரிவால் விசாரணை செய்யப்பட்டுள்ளார். அதன்போது சந்தேக நபரான பத்மே கணபுள்ள சஞ்சீவ மற்றும் பஸ்பொட்ட ஆகியோரின் கொலையை திட்டமிட்டதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு ஹம்பகா உஸ்மானின் கொலை முயற்சி தொடர்பாக மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அவரிடம் விசாரித்துள்ளது.
அதற்கு பதிலளித்துள்ள கெஹல்பத்ர பத்மே, ஹம்பக ஹுஸ்மானை கொல்ல வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை என்றும் தம்பிக்க அவிஸ்க மற்றும் கமாண்டோ சலீதவின் வேண்டுகோளின் பேரில் அதை வழிநடத்தியதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை கோகோயின், ஹெரோயின், ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா உள்ளிட்ட நாட்டில் உள்ள அனைத்து போதைப் பொருட்களையும் விற்றதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதற்கிடையில் துப்பாக்கிகள் தொடர்பான விசாரணையின் போது இதுவரை தன்னிடம் இருந்த அனைத்து துப்பாக்கிகளையும் காவல்துறையினர் மீட்டுள்ளதாகவும் தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மட்டுமே இருப்பதாகவும் கெஹல்பத்ர பத்மே கூறியுள்ளார். அந்த துப்பாக்கியை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தனது தந்தை கொல்லப்பட்ட பிறகு பாதாள உலகிற்கு சென்றதாகவும், ஆனால் விசாரணை அதிகாரிகள் அவரது தந்தை கொல்லப்படுவதற்கு முன்பு பஸ்ஸமி என்ற நபரை கொன்றதாக கூறியுள்ளார். மேலும் பத்தேமேவின் தொலைபேசியை ஆய்வு செய்த போது பிரபலமான ஒரு பானத்தின் பெயரை குறியீடாக பயன்படுத்துவது குறித்தும் அதிகாரிகள் அவரிடம் கேள்வி எழுப்பியதை அடுத்து அந்த பானத்தின் பெயர் கோகோயினை குறிக்க பயன்படுத்தப்பட்டதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். அரசாங்கத்தின் 6 அமைச்சர்களின் சொத்துகள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடம் விசாரிக்க தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். அதன்படி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் 6 பேரின் சொத்துகள் தொடர்பில் எதிர்வரும் சில தினங்களில் விசாரிக்க உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்க அமைச்சர்களின் சொத்துகள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், அரசாங்கத்தின் ஏனைய மக்கள் பிரதிநிதிகளின் சொத்து விவரங்கள் தொடர்பிலும் தகவல் திரட்டி வருகிறோம். குறிப்பிட்ட 6 அமைச்சர்களின் சொத்து விவரங்கள் தொடர்பில் தீவிர சந்தேகங்கள் எழுந்துள்ளதால் இது தொடர்பில் விரைவில் உள்நாட்டு இறைவரை திணைக்களத்திடம் விசாரிக்க தீர்மானித்தோம். குறித்த அமைச்சர்கள் தொழில் எதுவும் புரியாமல், வியாபாரத்தில் ஈடுபடாமல் முழுநேர அரசியலில் ஈடுபட்டு இவ்வளவு சொத்துக்களை ஈட்டியது எப்படி என்பது சந்தேகத்திற்குரிய விடயம். உள்நாட்டு இறைவரை திணைக்களத்திடம் இந்த தகவல்களை பெற்றுக்கொண்டதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் சட்ட ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்வோம் என தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர்கள் எதிர்வரும் நாட்களில் பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் சிறை செல்ல நேரிடும் என பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். சொத்துகளின் பெறுமதியை குறைத்தல், சொத்துக்களை மறைத்தல் மற்றும் போலியான தகவல்களை வழங்குதல் உள்ளிட்ட 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்கள் கைது செய்யப்படலாம் எனவும் கம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் பேசுபொருளாக மாறியுள்ள அமைச்சர்களின் சொத்துகள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், சொத்துகள் மற்றும் பொறுப்புகளை வெளியிடும் தீர்மானத்தின் மூலம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நெருக்கடியில் சிக்கியுள்ளது. மாதாந்தம் லட்சக்கணக்கில் உழைப்பதாக தெரிவிக்கும் அமைச்சர் வசந்த சமரசிங்க உரிய நேரத்தில் வரிகளை செலுத்த தவறியுள்ளார். பிரதி அமைச்சர் நளின் ஹேவகேவின் வங்கிக் கணக்கில் உள்ள 23 லட்சம் ரூபாய் தனது மகளுக்கு கிடைத்த பரிசு தொகை என கூறியுள்ளார். எனினும் அவருடைய சொத்து பொறுப்பு விவரங்களின் பரிசு தொகையாக கிடைத்த பணம் தொடர்பில் எந்த ஒரு தகவல்களும் வெளியிடப்படவில்லை. எல்லா நேரங்களிலும் தனக்கு உதவித்தொகை கிடைப்பதாக கூறும் அமைச்சர் ஹிந்து நேத்தியின் சொத்து விவரங்களிலும் பரிசாக கிடைக்கப்பெற்ற தொகை தொடர்பில் எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. ஆகவே தேசிய சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர்கள் எதிர்வரும் நாட்களில் சிறை செல்ல நேரிடும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் எதிர்க்கட்சிகள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஏன் இவ்வளவு அஞ்சுகின்றன என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. பிரதியமைச்சர் நாமல் கருணாரட்ன இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். அரசியல் களத்தில் இருக்கும் கட்சிகள், எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இன்று ஒன்றிணைந்து கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அவர்கள் நாட்டின் நலனை அடிப்படையாக கொண்டு இவ்வாறு இணையவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தங்களுக்கு எதிராக ஏற்பட்டுள்ள சவாலை முறியடிக்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகள் இன்று கரம் கோர்த்து கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுனாமி, கொரோனா அனர்த்தங்களின் போது கூட தேசிய நலனை அடிப்படையாக கொண்டு இந்த அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று தங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் ஊழல் மோசடிகள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்ற காரணத்தினால் இன்று அவர்கள் ஒன்றிணைந்து கொண்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார். தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஓர் சுயநலவாத அணி திரளுகையாகவே இதனை பார்க்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் மீது மெய்யான கரிசனையுடன் இந்த எதிர்க்கட்சிகள் செயல்படவில்லை என நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தின் மீது சர்வதேச ரீதியில் நன்மதிப்பு அதிகரித்துள்ள காரணத்தினால் இந்த அரசாங்கம் வலுவானது என்றதன் காரணமாகவும் எதிர்க்கட்சிகள் அச்சமடைந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டை கடந்த காலங்களில் ஆட்சி புரிந்து வங்குரோத்தாக மாற்றிய அலிபாபாவும் 40 திருடர்களும் கூட்டம் இன்று ஒன்றாக சேர்ந்துள்ளனர் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டை பொறுப்பேற்று ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு கடந்த 20 வருடத்திற்கு பின்னர் மட்டக்களப்பில் இருந்து கண்டியூடாக கம்பளைக்காக பேருந்து சேவையொன்றை இன்று மட்டக்களப்பு பிரதான பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பித்து வைத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு குடும்பத்தின் தந்தையொருவர் அனைவரையும் பாதுகாத்து அரவணைத்து குடும்பத்தை முன்னோக்கி செல்லுவாரே, அதே போல இந்த நாட்டின் மக்களை தன்னுடைய பிள்ளைகள் போல அன்பும் பாசமும் காட்டி பாதுகாப்பை வழங்கி நாட்டை முன்னோக்கி கொண்டிருக்கின்றார். இதனை பொறுத்து கொள்ளாத எதிர்க்கட்சியினர் அலிபாபாவும் 40 திருடர்களும் போன்று மக்களால் வெறுக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் 75வது ஆண்டு விழாவில் அந்த திருடர் கூட்டாக ஒன்றாக சேர்ந்துள்ளனர்.
இந்த திருடர் கூட்டத்தில் மொட்டு கட்சியைச் சார்ந்தவர்கள், சுதந்திர கட்சியைச் சார்ந்தவர்கள், தீகாம்பரம், LM Hezbollah போன்ற தலைவர்கள் ஒன்று கூடியிருந்தனர். இவர்கள் இந்த நாட்டை மீண்டும் ஒரு மோசமான பாதாளத்திற்கு கொண்டு சென்று நாட்டை வங்குரோத்து அடைந்த நாடாக மாற்றுவதற்காக முயற்சி செய்கின்றனர். இந்த தலைவர்கள் தான் கடந்த காலங்களில் இந்த நாட்டை ஆட்சி புரிந்தவர்கள். இவர்களின் தலைமைத்துவத்தின் கீழ் தான் இந்த நாடு பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டிருந்தது. இதன் விளைவு என்ன என்பதை பார்த்திருப்பீர்கள். இறுதியாக இந்த நாடு ஒரு வங்குரோத்து அடைந்த நாடாக மாறியது என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அவரது மனைவி ஷிரந்தி ராஜபக்ச மற்றும் மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சான்றிதழ்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்களின் சக்தி என்ற அமைப்பின் தலைவர் ஜாமினி கபன் புசாரா இன்று இந்த முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளார். தனது முறைப்பாடுகள் தொடர்பில் விளக்கமளித்த அவர், நாமல் ராஜபக்ச லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவிற்கு அளித்துள்ள சொத்து மதிப்பை விட பல சொத்துக்களை தனது உறவினர்களின் பேரில் வைத்துள்ளார். நாம் அது தொடர்பில் தேடி பார்த்துள்ளோம். நாமல் எவ்வித தொழிலும் செய்யவில்லை. ஆனால் சட்டத்தரணியாக தொழில் செய்து 8 லட்சம் சம்பாதித்ததாகவும் தெரிவித்துள்ள நிலையில் ஏனைய சொத்துகளின் விவரங்கள் தொடர்பில் தெரியப்படுத்தவில்லை. அது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லத்தை புதுப்பிக்க 5100 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அதற்கான கேள்வி பத்திரம் கோரப்பட்டுள்ளதா? எவ்வாறு பணம் ஒதுக்கப்பட்டது? மேலும் கொழும்பு 5 டொரிங்டன் மாவத்தை எண் 260/12 கொண்ட வீட்டை சிரந்தி ராஜபக்ச 5/4/2013 திகதியன்று 400 லட்சத்திற்கு வாங்கியுள்ளார். மேலும் லூவிஸ் விக்ரமசிங்க என்ற அவரது பிறப்புச் சான்றிதழில் உள்ள பெயரில் வீடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக சிறிலியா கணக்கிலிருந்து 350 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு 350 லட்சம் எவ்வாறு வந்தது என புலனாய்வு விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு முறைப்பாடு செய்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். தங்காலை சீனிமோதர பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த வீட்டில் 2 சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. விசாரணையின் போது வீட்டிற்கு அருகிலுள்ள ஒரு லொரியில் ஐஸ் போதைப் பொருள் அடங்கிய 10 பாக்கெட்டுகளை கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வீட்டிலிருந்து மற்றொரு நபர் திடீர் உடல்நலக் குறைவு காரணமாக தங்காலை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவரும் அங்கு உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் அரச தடயவியல் நிபுணர் பிரேத பரிசோதனை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை நாகொட போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த புற்றுநோய் நோயாளியொருவர் உயிரிழந்ததால் கோபமடைந்த குடும்ப உறுப்பினர்கள் உட்பட 5 பேர் மருத்துவரையும் சுகாதார ஊழியர்களையும் அடைத்து வைத்துள்ளனர். சுமார் 1 மணி நேரம் அடைத்து வைத்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் மருத்துவமனை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். களுத்துறையில் உள்ள நாகொட போதனா மருத்துவமனையில் 16வது அறையின் மருத்துவர் மற்றும் 4 ஊழியர்கள் இந்த துன்புறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளனர் என்று மருத்துவமனை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
களுத்துறை வடக்கில் வசிக்கும் ஒருவர் கடந்த 18ஆம் தேதி இரவு புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். அவரது குடும்ப உறுப்பினர்கள் உட்பட 5 பேர் அதிகாலை 2 மணியளவில் மருத்துவமனைக்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மருத்துவர், ஒரு ஆண் மற்றும் பெண் செவிலியர் மற்றும் ஒரு உதவியாளர் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு அவர்களை அச்சுறுத்தியதாகவும் அவர்களை அங்கிருந்து வெளியேறவோ அல்லது தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்ளவோ அனுமதிக்கவில்லை எனவும் தெரிய வந்துள்ளது. இதனால் ஏனைய நோயாளிகள் மிகுந்த மன உளைச்சலுக்குள்ளாகியுள்ளதாகவும் மருத்துவமனை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவரை கொழும்புக்கு மாற்றுவதற்காக ஆம்புலன்ஸ் கோருவது தொடர்பாக முதல் நாள் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அது மோதலாக மாறியதாகவும் மருத்துவமனை பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட மருத்துவர் களுத்துறை தெற்கு போலீசாரிடம் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழ் ஒலியின் செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் தமிழ் ஒலியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.